அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற டல்லாஸ் வாழ் அன்பு தமிழ் சொந்தங்களே, ஆஸ்டினிலிருந்து இந்த நிகழ்வை காண வந்திருக்கின்ற அன்பு நண்பர் சவுந்தர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர்களே, இந்த டல்லாஸ் தமிழ்ச் சங்கத்தை மிகச் சிறப்பான முறையிலே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலே இருக்கிற பெரியவர்களே, புதிதாக பதவி ஏற்றிருக்கின்ற வரும் காலத்தில் இந்த சங்கத்தை நடத்த இருக்கின்ற பேச்சு தம்பி ஹரியும் சரி, எங்கள் அணியிலே பேசிய குழந்தை உங்க பேர் என்ன, வர்ஷாவும் சரி, உண்மையிலேயே நேற்றைக்குத்தான் நாங்கள் சொன்னோம். அத பேசுறேன்னு ஒத்துட்டு வந்து அவர்களினுடைய தைரியத்துக்கு என்னுடைய இருக்கை கூப்பிய வணக்கங்கள், பாராட்டுக்கள். இப்படிப்பட்ட அடுத்த தலைமுறையினர் இருக்கிற போது நம்முடைய மொழி அடுத்த தலைமுறைக்கு போய் சேருமோ என்கின்ற நம்முடைய அச்சம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது இந்த இரண்டு குழந்தைகளால். அவர்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்து. மாற்றுவதை பற்றி தான் இருக்கும். ஐஸ்வர்யானா கொஞ்ச நாள் ஐஸ்வர்யா ஆனந்தான் ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க சொல்றாங்க உங்க கிட்ட எல்லாம், நீங்கள் யாரையுமே குற்றம் சொல்லாமல் உங்கள் வீட்டில் பேசினால் உங்கள் பிள்ளைகளும் எல்லாரிடமும் அன்பாக இருக்கும். குற்றம் சொல்லாம இருக்க முடியலையே ஐஸ்வர்யா, அதுதானே எங்க பிரச்சனை. குற்றம் சொல்லாம இருக்க முடியலையே. நாங்கெல்லாம் என்ன உங்களை மாதிரி அன்பால் இணைந்த மனது கொண்ட துறவிகளா நாங்க இல்லையே. மனுஷன் சார், சாதாரண மனுஷன். உறவுகளிடம் இருக்கிற குற்றங்கள் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது. வெளியில சொல்லி தொலைய முடியலையே. சொல்லி தொலை. ஒரு அம்மா என்கிட்ட சொல்லுது, எங்க நாத்தனாரோட நான் பேசுறதே இல்லைங்க. ஏம்மான்னு, அவங்க வீட்டு கல்யாணத்துல வடச்சட்டிலேயே வெந்து 300 வடை சுட்டேன்னா எல்லாம் செஞ்சு முடிச்ச அப்புறமா ஒரு புடவை எடுத்து கொடுத்தாளே மவராசி, விலைய பார்த்தா 300 ரூபான்னு போட்டிருக்கு.
ஒரு வடைக்கு ஒரு ரூபா.
அப்படின்னா அவன் அப்படியே செஞ்சாங்க. 300 ரூபாய்க்கு புடவைன்னா ரொம்ப சுமாரா தானே இருக்கும். எப்பங்க நடந்தது இது? நேத்திக்கா? இல்லைங்க. போன வாரமா? இல்ல. எப்பதாம்மா நடந்தது? அது ஆச்சு 25 வருஷம். சார், உறவுகள் நம் மீது சுமத்துகிற காயங்களை மனித மனது மறக்கவே முடியல. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு வள்ளுவன் சொன்னானே, மற்றவர்கள் நாவினால் சொல்றாங்க. இவன் சொன்னா அவன் பாஸ் ஒன்னு எப்படி எல்லாம் பேசுவான், பாஸ் போய் நீ சொல்ல முடியுமா? நீங்க கேட்டீங்கல்ல, பாஸ் போய் நீ சொல்ல முடியுமா? எனக்கு என் பாஸ் என்ன திட்டினாலும் எனக்கு கவலை இல்லை சார்.
இவன் கிடக்குறான், நாளைக்கே இவனை தூக்க போறாங்கன்னு எனக்கு தெரியும். அவன் என்ன திட்டினாலும் ஓகே சார், நீங்க சார்னு சொல்ல மாட்டீங்க, ஃபர்ஸ்ட் நேம் ஓகே ஜேம்ஸ், இதே ஒரு பேரு, you are absolutely right, you are on the dot. உள்ளுக்குள்ள நாளையோட நீ காலி மச்சான். அவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, because he doesn't matter to my life. அவன் யாரு எனக்கு? அவனுக்கும் எனக்குமான கான்ட்ராக்ட் இந்த மாசம் எனக்கு வர பேச்சை கூட முடிஞ்சு போச்சு. அடுத்த மாசம் அவன் எனக்கு பாஸா இருந்த too bad for him, but அது இன்னொரு கான்ட்ராக்ட். எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா என்னுடைய உறவுகள் என்னை ஏதாவது ஒண்ணு சொன்னா அது வாழ்க்கை முழுக்க நான் பேண வேண்டிய ஒரு உறவு. ஆனா அப்படி பேண முடியாதபடி காலில் இருக்கிற சாக்ஸ்ல ஒரு கல்லு சிக்கிச்சுன்னா நீங்க எப்படி நடக்க கஷ்டப்படுவீங்களோ அந்த மாதிரி அந்த உறவு என்கிற பாதையில் நடப்பது எனக்கு கஷ்டமா இருக்கு. பாஸ்ன்னா எனக்கு கவலையே இல்ல, இந்த நான் எதுவும் சொல்லிட்டு போகுது. ஆனா அந்த அண்ணனா இன்னைக்கு என்ன பத்தி சொல்லியிருக்கான், அப்படி மனசு தவிக்குது பாருங்க. அந்த தவிப்பை பற்றி நாங்கள் பேசுறோம். இங்க டாலர்ல சம்பளம் வாங்கிட்டு உங்களுக்கு எல்லாம் வாழ்க ஏழைகள் பாவம். சார் நான் உங்களை பார்த்து கேட்டு, ஆமா ஐஸ்வர்யா இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க, எனக்கு டைம் இல்லை. அவங்க சொல்றாங்க, எந்த உறவுமே நாம கொஞ்சம் பொறுத்து போனா அதுவும் சரியாயிரும். அப்படி இல்லாத உறவுகள் இருக்கிறது. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், மிட் லைஃப் கிரைசிஸ் பத்தி நாம பேசிட்டு இருக்கோம். நீங்க இங்க அமெரிக்காவுக்கு வந்து வாழுகிற இன்றைய தேதியில் எத்தனை தாய்மார்கள் உங்களுடைய கைனகாலஜிஸ்ட் போன் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க? 7 மாசம் பிரெக்னண்டா இருக்கேன், 8 மாசம் பிரெக்னண்டா இருக்கேன், சீக்கிரமே ப்ரீடர்ம் சி செக்ஷன் பண்ணி பிள்ளை பிறந்துட முடியுமான்னு நீங்க கேக்குறீங்க. நான் ஒரு பொண்ணுகிட்ட கேட்டேன், நாங்கெல்லாம் பிரெக்னண்டா ஊர்ல இருந்த போது ஒரே ஒரு பிரார்த்தனை தான், பிள்ளை வந்து ப்ரீமெச்சூரா பிறந்துட கூடாதுன்னு நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தோம். நீங்க ப்ரீமெச்சூரா பிறந்தாலும் பரவாயில்ல நீ பிரார்த்தனை பண்றியம்மா, இது என்ன நியாயம்னு கேட்டா அந்த பொண்ணு ஒரு வித்தியாசமான லாஜிக் சொல்லுது. அது சொல்றது, எனக்கு ஒண்ணு பிள்ளை சீக்கிரம் பிறக்கணும்னு ஆசை கிடையாது, ஆனா ஏற்கனவே எனக்கு நாங்க 2 பேருமே H1Bல இருக்கோம், பிறந்த முதல் பிள்ளை இங்க பிறந்துட்டான், அதனால அவன் அமெரிக்கன் சிட்டிசனா இருப்பான். ரெண்டாவது பிள்ளை மாத்திரம் பிறந்து அவன் அமெரிக்கன் சிட்டிசனா இருந்தா அந்த குழந்தைக்கும் இந்த குழந்தைக்கும் நாங்க வித்தியாசம் பாக்குற மாதிரி ஆயிருமே, அதனாலதான் என்ன கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏர்லி சி செக்ஷனுக்கு போறேன்னு சொல்லிச்சு. அப்ப உங்களுடைய குழந்தைகள் ஒரே தராசு தட்டில் நிற்க வேண்டும் என்பதற்காக ஒரு தாய் பிரெக்னண்டா இருக்கிற பீரியட கூட சீக்கிரம் முடித்துக் கொள்ள நினைக்கிற அளவு உறவுகள் நமக்கு தருகிற கஷ்டங்கள், வேதனைகள், சிரமங்கள் அதிகமா இருக்கா இல்லையா? அதுதான் நாங்க கேட்கிறோம்.
சார், இங்க இருக்கிற இந்திய பெற்றோர்கள் எல்லாம் இருக்கீங்க, கனடால இருக்கீங்க, இந்தியாவில இருக்கீங்க. இந்திய பெற்றோர்கள் எதற்காக வாழுகிறோம்? குழந்தைகளுக்காக மாத்திரம்தான் நாம் வாழ்கிறோம். நம்ம வாழ்க்கையில நமக்கு வேற எதுவுமே கிடையாது சார். முதல் பிள்ளை என்னைக்கு பிறந்துச்சோ அன்னைக்கோட என் வாழ்க்கையில இருக்கிற பாக்கி எல்லாத்தையும் நிறுத்திட்டேன் சார் நான். அப்படித்தானே எல்லாரும்? சரி, உலகத்திலேயே பென்ஷன் நீங்க சொல்லுவீங்க, நம்ம ஊர்ல பிஎஃப்னு சொல்லுவோம். இந்த பிஎஃப்ன்றத உலகத்துல இருக்கிற எல்லாரும் பென்ஷனை எதுக்கு செலவழிப்பாங்க சொல்லுங்க? டிராவல் போகிறதுக்கு, நான் வந்து அதை செய்யணும் இதை செய்யணும் வீட்டுக்காரமோ. இந்திய பெற்றோர்கள் மாத்திரம்தான் பென்ஷன் ஃபண்டுல லோன் போட்டு பையனை படிக்க வைக்கிற ஒரே பெற்றோர் இந்திய பெற்றோர்கள் தான். தலைவர் வந்து நேத்தி கொண்டு சொன்னார், அதை சொல்லலாமா சார் உங்க அனுமதியோட? அவருடைய தந்தை வந்து இபில ஒரு லைன் மேனா இருந்தவர். அந்த காலத்துல இபில கனெக்ஷன் கொடுக்கணும்னா அந்த ஒரு பெரிய வண்டி மாதிரி ஒண்ணு இருக்கும், அதுல அந்த சுத்தி சுத்தி அந்த லைன்ஸ் இருக்கும், அதை இழுத்துக்கலாம் போயிருக்காரு அவருடைய தந்தை. இன்றைக்கு மகன் அமெரிக்காவிலே வசித்து வருகிறார் என்றால் அந்த தந்தை தன்னுடைய குருதியினுடைய கடைசி சொட்டு வரை தன்னுடைய பிள்ளைகளுக்காக செலவழித்திருக்கார். இந்திய பெற்றோர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட இப்படிதான் இருப்பாங்க. அமெரிக்காவில வசிக்கிற உங்களுக்கு மிட் லைஃப் கிரைசிஸ்னா என்ன தெரியுமா? காசு வரலன்றது இல்ல, திடீர்னு பார்த்தா ரெண்டு பிள்ளை எங்கேயோ போயிருது, அதுக்குன்னே வாழ்ந்துட்டீங்க. இவனுக்கு அந்த கிளாஸ், அவனுக்கு இந்த கிளாஸ். சாட்டர்டே அவனை பாலவிகாஸ்க்கு கூட்டிட்டு போனோம், சண்டே இவ்வளவு டென்னிஸ் கிளாஸுக்கு கூட்டிட்டு போனோம், ஸ்கூல்ல டிராப் பண்ணோம், அந்த லஞ்ச் வைக்கணும், அவனுடைய பர்த்டே அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு, இதை தவிர ஒண்ணுமே இல்லைங்க. என்னங்க ஓபனா பேசலாமே, இன்னமும் கூட பிள்ளைகளை தனி அறையில் படுக்க வைக்க முடியாத பெற்றோர்களாக இந்திய பெற்றோர்கள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். மற்ற விஷயத்துல எல்லாம் அமெரிக்கனா தான் இருப்பீங்க, இந்த விஷயத்துல முடியாது சார், முடியாது. இப்படியே பிள்ளைக்காக வாழ்ந்து நடுத்தர வயதுக்கு வந்தவொடனே ஒரு பையன் படிக்கிறதுக்கு போயிடுறான். சரி, அப்ப கூட நீங்க தைரியமா இருக்கீங்க, இன்னொரு பையன் இருக்கான், அவனுக்கு லெமன் ரைஸ் பண்ணி கொடுக்கணும், இன்னைக்கு he is going to have a dinner with his friends, I mean, திடீர்னு ஒரு நாள் அதுவும் கலந்து போயிருது. சோ எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம். அந்த கூட்டில் நீங்களும் உங்கள் கணவரும், அதாவது கணவனும் மனைவியும் மாத்திரம் அந்த கூட்டிலே தனியாக வாழ்கிறீர்களே, ஒரு வெறுமை வந்து உங்களை கவித்து கொள்ளுகிறதே. அப்பதான் அந்த கணவர் மனைவியை பாக்குறாரு, நீ யாரும்மா, அடையாளமே தெரியலையே எனக்கு. ஏன்னா ஊர்ல கல்யாணம் ஆச்சு, ஊர்ல கல்யாணம் ஆன போது அந்த பிள்ளைக்கு லெட்டர் எழுதினார். ஏன்னா அந்த காலத்துல போன் கிடையாது. லெட்டர் எழுதினார். அந்த பிள்ளை பதில் அனுப்பிச்சது. போஸ்ட்மேன் லெட்டர் கொண்டு வரும்போதே இவருடைய மனம் சிவமணி ட்ரம்ஸ் மாதிரி தப்ப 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 அடிச்சு. அவ கையெழுத்த பார்த்து அதிர்ந்த மனம் கொண்டு தானே உங்களுடைய திருமண வாழ்க்கையை உங்களில் பல பேர் ஆரம்பித்தீர்கள். இன்னைக்கு கல்யாணம் ஆகி 25 வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தா அந்த பெண்ணு யாருன்னு கணவருக்கு தெரியல, கணவர் யாருன்னு பெண்ணுக்கு தெரியல. You are total strangers living in the same house. ஏன்னா ஒருவருக்காக ஒருவர் நேரத்தை இதுவரை செலவழிக்கவே இல்லை, பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்துட்டீங்க. இந்த சிக்கல் பெருசா உங்களுக்கு, அது என்னமா கொலஜன் ஷாம்பு வாங்குற சிக்கல் பெருசா?
ஷாம்பு தான் கஷ்டம். ஏன்னா அது போடுறதுக்கு முடி இருக்குன்னு.
அவரவர் கவலை அவரவர்களுக்கு.
ஏன் கவலமா அது?
நான் எவ்வளவு சீரியஸான விஷயத்தை பத்தி இது பெரிய பிரச்சனை இல்லையா? ஏன்னா நம்ம ஊரா இருந்தா நான் ஏன் போய் பக்கத்துல இருக்கான்ற ஒரு எண்ணம் மாதிரி இருக்கும். வந்துட்டாங்க. சரி சார், இதை கூட விட்டுருங்க. இன்னும் பெரிய பிரச்சனை, கிளம்பி வர்ற போது அமெரிக்காவுக்கு போடா, உங்க அப்பாவுடைய அக்கா இருக்காள, அவ புள்ள போயிட்டான், நீ இன்னும் போலன்னா எனக்கு கேவலம் சொல்லி அப்பா அம்மா தான் அனுப்பிச்சு வச்சு. நீங்க இங்க கிளம்பி வந்த உடனேயே உங்க அப்பா அங்க 3/4 போட்டு தெருவுல நடந்தார். நடந்தாரா இல்லையா? My son is in US, you see his photo, ஊரெல்லாம் காமிச்சு தெரிஞ்சார். இப்ப அவருக்கு 85 வயசாச்சு, உங்களுக்கே இன்னும் கிரீன் கார்டு வரல. அவர் என்ன செய்ய போறீங்க? வந்து வந்து போற வயது ஒரு வயது தாங்க. நான் சொல்றேன், நீங்க இருக்கிற வயதானவர்கள் தப்பா இருந்துச்சு, ஏன்னா எல்லாருக்குமே வயசாகி தான் இருக்கு. வந்து வந்து போறீங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் ஏய் நான் வரலடா, என்னை விட்டுடா, இனிமே என்னால ஒரு 15 மணி நேரம் உட்கார முடியாதுடான்னு சொல்றாரு. நீங்க இங்க இருப்பீங்களா, அங்க போவீங்களா? அங்க போகணும்னு உங்க நெஞ்சு ஒவ்வொரு நாள் சார் ஒண்ணு இல்ல சார், டேலஸ்ல ராத்திரி 11 மணிக்கு படுத்துட்டீங்க சார், படுத்துட்டீங்க, தூங்கிட்டீங்க. எங்களை மாதிரி ஜெட்லாக்ல இருக்கீங்க நீங்க, தூக்கம் வராம நல்லா தூங்கிட்டீங்க சார். உங்களுடைய 12:30 மணி ஒரு போன் அடிக்குது, இந்தியாவில இருந்து கால் வருது. உங்க மனசு எப்படி இருக்கும்? உயிரே போயிட்ட மாதிரி இருக்காது. பாஞ்சு போய் போன் எடுத்தா அவன் சொல்றான், உன்னை டிஜிட்டல் அரெஸ்ட்ல நான் வைக்க போறேன், ஸ்கேம் போன். ஸ்கேம் போன் வந்ததுன்னு மகிழ்கிற ஒரே இந்திய மனம் வந்து அமெரிக்காவில் இருக்கிற மனம் தான். ஏன் மனம் மகிழ்ந்தது? நீங்க அதை விட மோசமான செய்தியை எதிர்பார்த்து அந்த போனை எடுத்தீங்க. அப்பாவும் அம்மாவும் நல்லா தான் இருக்காங்க, எவரோ முட்டா பையன் போன் பண்றோம்னா சந்தோஷமா இருக்கு. அப்ப போவதா இருப்பதா? எல்லா மனமும் எல்லா விசையும் உங்களை உந்தி தள்ளுகிறது. போ, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. உனக்கு சின்ன வயசுல 5 வயசுல ஜுரம் வந்த போது பக்கத்துல டாக்டர் இல்லைன்னு சொல்லி 7 கிலோமீட்டர் தூக்கி ஓடிட்டு போன அப்பாடா, இன்னைக்கு அவர் ஹாஸ்பிட்டல் போகணும்னா கூட வர்றதுக்கு நாதி இல்ல. மகனே ஓடு திரும்ப நாட்டுக்குன்னு மனசு சொல்லுகிறது. மனசு சொல்லிச்சுன்னு திரும்பி பார்த்தா உங்க பையன் 13 வயசுல இருக்கான். You may go if you want to.
நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க? எல்லாரும் ஒரே முடிவை தான் எடுப்பீங்க. அப்பாவை எப்படியாவது கடவுள் காப்பாத்திடுவாரு, என் பையனை விட்டு என்னால போக முடியாதுன்ற முடிவை தான் எல்லாரும் எடுப்பீங்க. ஆனா அந்த மனசு சந்தோஷமா இருக்குன்னு எங்களை நம்ப சொல்றீங்களா? நீங்க திரும்பி போகணும்னு தோணுது, போக முடியாதபடி பிடிச்சு இழுக்குது. அந்த உறவா இந்த உறவா? உங்களை வளர்த்த உங்கள் பெற்றோர்களா? நீங்கள் வளர்க்கிற உங்கள் பிள்ளைகளா? இந்த டைம் மிடில் ஏஜ்ல வருதே, இதை விட கொலோஜன் ஷாம்பு வாங்குறது கஷ்டம் நீங்க நினைக்கிறீங்களா? ஐபோன் 16 வாங்குறது இதை விட கஷ்டமா?
தெரியாம சொல்லிட்டாங்கம்மா.
நீங்க இருந்தா நீங்க சொன்னது ஏதாவது.
நான் வேணா அங்க உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
நான் நிறைவா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நடுவர் மணி அடித்து விட்டார். பணம் சேர்ப்பது சிக்கலான எல்லா நாட்டிலையும் சிக்கல் தான் சார். இந்தியாவுல சிக்கல் இல்லையா? இந்தியாவுல சிக்கல் இருக்க கொண்டுதானே நீங்க இங்க வந்திருக்கீங்க. எல்லா ஊர்லயுமே அது சிக்கல் தான். ஆனா வெளிநாட்டிலே வந்து ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்ட பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா உங்க சிட்டிசன்ஷிப் என்னவா இருக்கும்ன்றதுல இருந்து எல்லாமே பிரச்சனை ஆகிறது. இங்க சில பேர் முடிவு பண்ணி இந்தியா திரும்பி போயிடுறாங்க. போன பார்ட்டில சிலது இங்க இருக்கும். நாங்க அங்க போயே தீருவோம்னு போயிட்டு 3 வருஷத்துல துண்டை காணும் துணியை காணும் திரும்பி வந்துடும். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. போயும் தொடர்ந்து இருப்பவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான். போன பிறகு பிள்ளைகளுக்கு அங்க பிடிக்கல, அந்த காம்படிட்டிவ் என்வாயன்மெண்ட்ல இந்த பிள்ளைகளால இருக்க முடியல. மூச்சு கரப்பாம்பூச்சி இருக்குன்னு ஒரு குடும்பம் திரும்பி வந்துருச்சு. பாத்ரூம்ல கரப்பாம்பூச்சி இருக்குன்னு திரும்பி வந்துட்டாங்க. நீங்க அப்ப கப்பல் பறவை மாதிரி கப்பல்ல இருக்க முடியாம கரைக்கும் வர முடியாம போய் போய் வர்றதுக்கு காரணம் என்ன? உங்க உறவுகள் தானே. ஒரு மாசம் போறீங்க, 30 நாள் இல்ல 3 வாரம் லீவ்ல போறீங்க, 300 நாளுக்கான ப்ரோக்ராம் வச்சுட்டு போறீங்க. அந்த கோயிலுக்கு போகணும், இந்த அத்தையை பார்க்கணும், அந்த மாமாவை பார்க்கணும், மச்சானை பார்க்காம வந்தா சொன்னால பெரியமாவை பார்க்காம ஏன் வந்தேன்? திரும்பி பிளைட்ல ஏறி உட்கார போது எல்லா உறவுகளையும் பார்த்து விட்டு மகிழ்ச்சியாக அப்படியா இருக்கு. அடுத்த முறை போகும்போது யார் யார் இருப்பாங்களோன்னு தெரியாம இல்ல சார் பிளேன்ல ஏறுறீங்க. அப்போ பணம் சேர்ப்பதற்காக வந்துட்டீங்க, அந்த பாதையில தான் போக போறீங்க, மாற்றம் இல்லை. ஆனா உறவுகளை கைவிட முடியாமல் பாழும் மனது தத்தளிக்கிறது. அதை பற்றி நான் யோசித்து பார்க்கிற போது என்னுடைய சிற்றறிவுக்கு தோன்றுகிறது, பணம் சம்பாதிப்பது கஷ்டம். இவங்க சொன்னது எல்லாமே உண்மைதான். அது கஷ்டம்தான், அதுக்காகத்தான் இங்க இருக்கோம், அதுக்காகத்தான் அடி வாங்குறோம், அதுக்காகத்தான் நாளைக்கு உங்க பிரசிடென்ட் என்ன ஆர்டர் போட போறாங்களோன்னு துடிக்கிற இதயத்தோடு இவ்வளவு இதயங்கள் இங்கே காத்திருக்கின்றன. ஆனால் அந்த கஷ்டம் கூட ஜுஜிபி சார் எனக்கு. ஆனால் உறவுகள் கொடுக்கிற அந்த இமோஷனல் வேக்குவம் இருக்கு பாருங்க, அதை சமாளிக்க முடியும். எல்லாத்தையும் விட கடைசியா இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். உறவுகளை பார்க்கத்தான் போறீங்க. நீங்க போனாக்க அப்பா அம்மாவை விட்டுருங்க, அதை தவிர பாக்கி இருக்கிற உறவுகள் முன்பு உங்களை இணைத்துக் கொண்டது போல இனிமேல் இணைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்பது உங்களுடைய நெஞ்சத்துக்கு தெரிகிறது.
எல்லாம் பெரிய ஆளாயிட்டான் போ, இனிமே நம்மளெல்லாம் கண்டுக்குவானாப்பா. கிஃப்ட் எல்லாம் இப்ப நல்ல வேளை நீங்க வாங்கிட்டு வருது இல்ல, ஒரு காலத்துல வாங்கிட்டு வந்துட்டு இருந்தீங்க. கிஃப்ட் எல்லாம் என்ன கிஃப்ட் நீங்க வாங்கிட்டு போனாலும் இதையா போய் வாங்கிட்டு வந்த, இது நம்ம ஊர்ல ஜிஜின்னு கிடைக்குது. நீங்க கஷ்டப்பட்டு தானேங்க வாங்கிட்டு போறீங்க. ஏன்னா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி பல ஏற்பாடுகளை பண்ணிட்டு வேக வேகமா போய் ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போறீங்க. என்ன நீங்க வாங்கிட்டு போனாலும் அவனுக்கு என்ன கொடுத்த? எல்லாத்தையும் விடுங்க சார், பிளைட்லயே சண்டை உங்க வீட்டுக்காரமோட வருதா இல்லையா? முதல்ல அவங்க அப்பா வீட்டுக்கு போறதா உங்க அப்பா வீட்டுக்கு போறதான்னு சண்டை வரலன்னு சொல்லுங்க. உடனே அந்த ஆள் கணக்கு புலி கால்குலேட் பண்றாரு. ஆமா, we are going to stay in India exactly for 18 days, 9 of which we are going to temples. Balance 9 days. Can we spend 5 days with my mom and dad and 4 days with your mom and dad? அந்த மாதிரி சொல்லுது. 9 days நான் என்னோட mom and dad தான் இருக்க போறேன். இப்ப எப்படி 9 days எப்படி பிரிப்பீங்க? 8 நாள்னா பரவாயில்ல, ஒரு நாள் பிளாட்ஃபார்ம்ல இருக்குது மொத்த குடும்பமும். ஏன்னா பாக்கி 8 நாளை பிரிக்கலாம். இப்ப இதெல்லாம் வெளியில இருந்து பாக்குற போது சின்ன சின்ன பிரச்சனையா இருக்கும். ஆனா இதுதான் நெஞ்சத்திலே இருக்கிறது. ஏனென்றால் நாம் இந்தியர்கள், நாம் தமிழர்கள், உறவுகளை நம்மால் ஒரு நாளும் கைவிட முடியாது. இங்கே இருப்பவர்களை போல if we don't agree then we agree to disagree நம்மால் சொல்ல முடியாது. சண்டை போட்டாவது அங்க போய் நிக்கணும்னு நெஞ்சு துடிக்கிறது, ஆனால் வாழ்க்கை சூழல் தடுக்கிறது. இந்த இரண்டு மனநிலைகளுக்கு நடுவிலே மாட்டிக்கொண்டு தவிக்கிற அயல் நாட்டில் வாழுகிற இந்தியர்களினுடைய பிரச்சனை பணம் சேர்ப்பது என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அதை விட 1000 மடங்கு உறவுகளை காப்பாற்றுவது சிக்கலா இருப்பதால் நடுவர் நல்ல தீர்ப்பு சொல்லுவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.
பெரியோர்களே, இவ்வளவு சிறப்பாக பாரதி எங்களை இங்கு வரவழைத்து இவ்வளவு உதவிகள் செய்து இந்த நிகழ்ச்சியில எங்களை கலந்து கொள்ள அனுமதித்த MTS சார்ந்த அத்தனை பேருக்கு நன்றி. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நின்னு கேட்கிறவர்கள் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. இந்த தலைப்புல எந்த அளவு இன்வால்வ் ஆனாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா நின்னு கேட்கிறாங்க. மரியாதை கொடுத்து நின்று கேட்கிற உங்களுக்கு நன்றி. ஒரு 10 நிமிஷம் எனக்கு கொடுக்க முடியுமா, இல்ல இப்படியே முடிச்சிடலாமா? பேசலாமா இல்ல வேண்டாமா?